ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூருக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ மணி இப்போ எத்தனை மணி வந்து இப்போ பன்னெண்டரை ஆகுது. அப்பா என்னடான்னா திடீர்னு இந்த டயத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு டைமை ஓட்டிட்டாரு. ஸோ நம்ம அருளோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதா இருந்தோம். அது கொஞ்சம் டைமிங் ஆயிடுச்சு. சரி, கிளம்பும்போது நம்ம அப்படியே வீடியோவாக பார்த்து பேசிட்டே போகலாம். என்ன ரித்து என்ன பண்ணுறாப்புல? ரித்து ஓகே, வீடியோ ரித்து பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணி ரித்துன்னு போடுங்க. ஓகே, வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்துட்டோம். அதான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. இப்போ சத்திரமே வந்துட்டோம். சத்திரம் வந்துட்டு நம்ம எப்பயுமே அங்கேருந்து தான் வரணும். தென்காசி, சத்திரம், அப்புறம் திருநெல்வேலி, அப்படி தான் நம்ம போவோம் எப்பயுமே. இப்போ நம்ம சத்திரம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனு. இது வழியாகவும் நம்ம திருச்செந்தூருக்கு திருநெல்வேலியிலேருந்தும் ட்ரெயின்லேயும் போகலாம். அதனால் அந்த ட்ராக் காமிக்கிறேன். ஸோ கடைசியாக நம்ம திருநெல்வேலிக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், திருநெல்வேலியிலேருந்து நமக்கு திருச்செந்தூர் வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கும். இப்போ வந்து தாமிரபரணி அந்த பாலம் அந்த சைடோடி கிராஸ் பண்ணி போய்கிட்டு வந்தால் அங்கிட்டு தண்ணி கூட ஓடிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாக கடலில் தான் போய் கலக்கும் எப்படியும். ஓகேப்பா, எல்லோரும் அப்படியே உட்காந்து அப்படியே பார்த்துட்டே தான் வந்துகிட்டு இருந்தோம். திடீர்னு என்னன்னு தெரியல, அப்படியே தாகம் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா வெயில் ஓவர் பார்த்தீங்களா, அதில் கூட போட்டிருக்கோம் பாருங்கள். திருச்செந்தூருக்கு எத்தனை கிலோமீட்டர் என்ன ஏதுங்கிறது திருச்செந்தூர் புதுசாக வர்றவங்களுக்கு இதுக்கு நல்லா உதவும். ஸோ அதிலே போட்டிருக்கோம், போர்ட்லேயே போட்டிருக்கோம். போர்டு கிளியராக தெரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு அவ்வளோ இதாக. ஸோ அதனால் காமிக்கிறேன் பாருங்கள். அதை இல்லை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
கடைசியாக நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்செந்தூர் போகிற ரோட்டுக்கு நின்றுட்டுருக்கோம். மாமா நிற்கிறாரு. பார்த்தீங்கன்னா கைஸ், திருச்செந்தூருக்கு போய்கிட்டு இருக்கோம். திருச்செந்தூருக்கு ஆல்ரெடி வந்தாச்சு. இங்கனக்குள்ளே தான் இருக்குது. திருச்செந்தூருக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு காலைல சன்ரைஸ் பார்த்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் பிளானு. என்னன்னு தெரில, திடீர்னு ஒரு பிளானு. ஸோ கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் திருச்செந்தூருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அருளும் அப்பாவும் சேர்ந்து தர்பூசணி எது வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கி பிங்கி போட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் எனக்கு அதெல்லாம் வேணாம் சொல்லி நான் கரும்பு ஜூஸ் குடிக்கிறேன்னு சொன்னோடனே எல்லோரும் அங்கே வந்துட்டோம். வந்தோடனே அங்கே கரும்பு ஜூஸ்க்கு எல்லாருமே குடிச்சிட்டு இருந்தோம். நல்லா போட்டிருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்கு. அப்புறம் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்துட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா போட்டிருந்தாங்க. நாங்கள்லாம் ஐஸ் போட்டு குடிச்சிட்டு இருந்தோம். அருளை பாருங்கள், செம்மையாக இருக்கான். அதை போய் காமிக்க சொன்னால், ஸோ எப்படி அதாவது கரும்பு வந்துட்டு இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நல்ல கரும்பு நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
அதான் காமிச்சு
ஸோ ஒரு விளாகுக்காக அதையும் சேர்த்தே காமிச்சிருக்கேன். நல்லா தண்ணி நிறையா வருதுப்பா.
கரும்பு
தசன் ஹாய். ஸோ நாங்களாம் ஐஸோட குடிச்சிட்டோம். சுபா மேடம் மட்டும் ஐஸ் இல்லாமல் குடிக்கணுமா. ஸோ அவங்களுக்காக கரும்பு ஜூஸு. என்ன சூஸ் குடிங்க.
இல்ல இன்னைக்கு ஜூஸ் ஏன் வாங்குனீங்கடா?
ம் நல்லா இருக்கா?
ம்.
ஐஸ் இல்லாமல். ரித்துக்குட்டியை பாருங்கள், ஜம்முன்னு முழிச்சு பார்த்தே வாரான். தசன் சரியான ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். எல்லோரும் கேட்டுறாதீங்க ஏன் ப்ரோ பின்னாடி உட்காந்துருக்கேன்னு. முன்னாடி மூணு பேர் தான் உட்கார முடியும். ஸோ நான் பின்னாடி உட்காந்துட்டேன். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பின்னாடி வந்து உட்கார முடியாது, அவங்க கிறுகிறுன்னு ஆயிரும்னு சொல்லிட்டு. நமக்கு அதெல்லாம் கிடையாது, எப்படினாலும் எந்த பொசிஷனாலும் உட்காந்துக்கலாம். ஸோ நான் கால் நீட்டி இப்படி பின்னாடி உட்காந்துக்கிட்டேன். ஸோ அப்படியே ஜம்முன்னு இவ கூட சும்மா விளையாண்டுட்டே வருவேன். அப்பப்போ மட்டையில் அடிக்க திங்க ஏதாவது செஞ்சானா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ எல்லோரும் கப்பலாக உட்காந்துருந்தோம். அதனால் அப்படியே சும்மா எடுத்தேன், ஜாலியாக வீடியோ எடுத்தேன். ஸோ நேராக இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வன திருப்பதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ அங்கே போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலை பாருங்கள். இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். எப்போனா நான் மாலை போட்டிருக்கும்போது இந்த கோயிலில் தான் தங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து திருச்செந்தூருக்கு நடந்து போவேன். ஸோ அந்த கோயிலை நான் காட்டினேன். இப்போ வந்துட்டு நம்ம வன திருப்பதி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐயா தேடிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் ரொம்ப நேரமாக அங்கிட்டு இங்கிட்டு நேராக போகணும் லெஃப்ட்டில் போகணுன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலி வன திருப்பதி எங்கே இருக்குங்கிறத போர்ட்லேயே போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம நேராக வன திருப்பதின்னு போட்டிருக்கா அந்த ரோட்டு வழியாகவே நம்ம நேராகவே உள்ளே வந்தாச்சு. அதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கோயிலுக்கு போனதுக்கப்புறம் பேச்சை தொடரலாம். திருப்பதி நிறைய பேர் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஸோ பார்த்துக்கோங்க, இங்கே நிறைய ஆந்திரா ஆந்திரா பீப்புள்ஸ் நிறைய பேர் வருவாங்க. ஸோ நம்மளும் பார்த்துக்கலாம். திருப்பதி வரைக்கும் போக முடியாதவங்க இங்கே வந்து தரிசனம் பண்ணிக்கலாம்.
ஸோ ஃபைனலாக வன திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் திருச்செந்தூர் போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே, வேறு லெவலில் இருக்குது. உள்ளே அங்கே இருக்குது வன திருப்பதி கோயில்,
வேறு லெவலில் இருக்குது வன திருப்பதி.
இந்த வண்டிக்கு முன்னாடி விடுங்க.
என்ன வேணும்? சரி நம்ம அப்படியே உள்ளே போவோம். ஃபோட்டோ எடுக்கலாமான்னு கூட தெரியல, பார்க்கலாம். அருள் இங்கேயே வாங்கலாம் போல. உனக்கு மாலை வாங்கிட்டு போடலான்னு பிளானு. என்ன சுபா, இது உனக்கு ரெண்டாவது வாட்டியா? எனக்கு ஃபஸ்ட் டைம். அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான். நல்லா இருக்குல்ல? காலை கழுவிட்டே போகிறதுக்கா?
இந்த பிரசாதம் வாங்குறது பிரசாதம் கொடுக்குறாங்களா?
ஸோ நம்மளால் அவ்வளோ தூரம் போய் உள்ள காட்ட முடியுமானே தெரியல.
அங்கே வந்து cell not allowed. So off பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பும் போது வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த பேக்கில் தான் இருக்குது. சரி பரவாயில்ல. ஃபைனலாக திருச்செந்தூருக்கே வந்தாச்சு. திருச்செந்தூரில் ஒரு டீயை குடிப்போம்ன்ட்டு டீயை குடிக்கக்காண்டி வந்து நின்றுட்டுருக்கோம்.
ஃபேமிலி கூட இருந்ததுனால இவ்வளோ கல்யாணம் பண்ணதே மறந்துட்டேன்.
கல்யாணம் பண்ணதே மறந்துட்டானா?
டீ என்ன டீயா?
ரூம் பார்க்கலான்னு திருச்செந்தூரே வந்துட்டோம். ரூம் பார்க்கலான்னு சொல்லி நானும் மாமாவும் மட்டும் அலைஞ்சிட்டு இருந்தோம். அவருடைய ரூமும் பார்த்துட்டோம்.
இவ்வளோ நேரம் ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் பரவாயில்லையே. ம்
One hour later.
Hi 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 hi. Hotel எடுத்து தங்கியிருக்கோம். ஏதோ சாப்பிட போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா மணி இப்போ எட்டு ஆகுது. ஸோ சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். அருளும் சரி அம்மாவும் சுபாவும் வந்துட்டு மேலே இருக்காங்க. ஸோ நாங்கள்லாம் சாப்பிட போய்கிட்டு இருக்கோம் நடந்து. தர்சன் பொம்மைக்காக எப்பயுமே அவனோட இதை ஆரம்பிச்சிட்டான்.
முடியாது. ஆனா எடுத்தா ஒண்ணுதான் எடுப்பான், அதுக்கு மேல எடுக்க மாட்டான் தர்சன். ஒரு ஒரு நேரத்துக்கு ஒண்ணு ஒண்ணு எடுப்பான், அவ்வளவுதான். இந்தாப்பா. ஏ மண் இருக்குடா, மண் வண்டி. ஆ என்னம்மா இதை மறைச்சு வச்சுக்கணும்.
ஸோ எல்லாருமே ஒரே ரூமில் தான் இருக்கோம். எல்லோரும் ஒரே ரூமில் தான் உட்காந்துருக்கோம். காலையில் எழுந்திரிச்சி சாமி கும்பிட, அதாவது சன்ரைஸ் பார்க்கலான் இருக்கோம். சன்ரைஸ் பார்த்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு அப்படியே மன நிம்மதியோடு கிளம்பலான் இருக்கோம். ஓகே, காலைல பார்க்கலாம். போய் குளிக்கணும். குளிச்சு பழைய ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கோம். பழைய ட்ரெஸ் எல்லாத்தையும் குளிச்சுட்டு கழிச்சிட்டு நம்மளோட பழைய பாவங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
நைட்டு அருள் வந்துட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிட்டா. ஸோ நாங்கள்லாம் சேர்ந்து பீச்சுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், ஏன்னா அங்கே ஒருத்தர் வந்து ரெண்டு சப்பாத்தி நூறுரூவா, பத்து சப்பாத்தி ஐம்பது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருந்தார். ஸோ அதான்
பீச்சுக்கு என்ன இவ்வளோ பேர் இங்கே பட்டையே போட்டிருக்காங்கண்ணா. பார்த்து பார்த்து.
நல்லா இருக்குல்ல?
ஆ
வாவ், பீச்சு
இல்லை நடக்க முடியாது, நீ செருப்பு போட்டு வந்துட்டு இல்லை வாரத்துக்கு.
தான் செய்தியில் காட்டியிருக்காங்க போல இருக்குது. ஒரு சிலை, என்ன சிலைன்னு தெரியல. கடல் கொஞ்சம் உள்வாங்கியிருக்கு, கடல் கொஞ்சம் உள்வாங்கியிருக்கு. ஸோ இது ஒரு சிலை.
ஆனா அது இது செய்தியில காமிக்கிறதா வேற மாதிரி காமிச்சாங்க.
நந்தி மாதிரி இருக்குல்ல இது பார்க்க.
நந்தி இல்லை, சாமி சிலை தான்.
ஏ இந்த சாமி சிலை பாதி உடஞ்சிருக்கு.
தலை இல்ல.
ஆனால் இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச சிலை போல இருக்கு.
இதே மாதிரி இன்னொன்று இருந்துச்சு அந்த அந்த சைடு.
அப்புறம் இது என்னது? எல்லா சாமி சிலையுமே பாதி பாதியாக உடஞ்சிருக்கு. இதெல்லாம் இப்போ மண்ணுக்குள்ளேருந்து வெளியே வந்தது.
ஏய் இது வந்து ஆ
இதை பார்த்தா ஆஞ்சநேயர் சிலை மாதிரி இருக்குல்ல, வால் இருக்கு,
வால் இருக்குல்ல, ஆஞ்சநேயர் சிலை தான் இது.
பாதி மண்ணுக்குள்ளே போயிருக்கு.
இங்க பாரு, ஆமாண்டா ஆஞ்சநேயர் சிலையே தான் இது. ஆஞ்சநேயர் சிலை மாதிரி தான் இருக்கு.
ஆஞ்சநேயர் சிலை தான். ஆமாம் ஆமாம், வால்.
இதான் வாலு.
வாழ் இருக்கு. நான் என்ன இது பாதி தண்ணி தண்ணி மொத்தம் நினைச்சிடாதீங்க.
இங்க பாரு, இதா இருக்கு பாரு. இது ஃபேண்ட மேலே ஏத்திட்டு போ.
இதுல உள்ள பாதி மாதிரி தான் இருக்கு. அது
அப்புறம் இது என்னது? முத்து. அப்புறம் இது என்ன?
இதை தூக்கி அதில் வச்சா கரெக்டா இருக்கும் போல.
ஆமாம்
இதுதான் சொல்றேன்,
எடுக்க மாட்டாங்க
ஆமாம், இதில் உள்ளதான் பாதி.
அவரோட கடம்பம், அந்த ஆயுதம், ஆயுதம்,
இது கதம் கதம் கதம்.
தந்தம்.
கதம் கதம் கதம்.
ஒரு குழி போட்டு எப்பயுமே சாமி ஒரு அட்டாச்மெண்ட்டோட வைப்பாங்க.
மண்டை மட்டும் வெளில இருந்துச்சு பாருங்க, அதுதான் காணும்.
இது வந்து என்னதுடா?
என்னவாமா?
மண்டை
தண்ணி நல்லா உள்வாங்கி போயிருக்கு.
மண்ணை தாண்டி இங்க குளிக்கவே முடியாது. அதுக்குள்ள அங்கதான் மூணு
கோயில் அங்கே தெரியுதா? இந்த தெரியுதா கோபுரம்? இந்தோ கோபுரம். ஸோ குட் மார்னிங். காலையிலே நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு காலையிலே கடலை பிடிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளானு. ஸோ கிளம்பிகிட்டு இருக்கோம். அப்படியே நடந்துகிட்ருக்கேன். எல்லாம் வருவாங்க. இப்போ தான் ரூமில் எல்லாம் ஒரு ஒரு ஒருத்தங்களாம் எந்திரிக்கிறாங்க. ஸோ நம்ம அப்படியே கொஞ்சம் வெளியே சும்மா அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருப்போம். அதுக்குள்ளேயே அவங்க வந்துடுவாங்க. எல்லாருமே இந்தா இதில் தான் இருக்காங்க, உள்ளே இருக்காங்க. ஒரு டீயை போட்டு ஃபேமிலியெல்லாம் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பீச்செல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்காக எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம். லெவலில் இருக்குது பீச்சு. காலையில் காலையிலே வெயில் பயங்கரமாக அடிக்குது. போ, வேறு லெவலில் இருக்கா சுபா? எப்படி இருக்குது? ஆனால் வெயில் தான் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடலோர பகுதினாலே அப்படி தானே இருக்கும். பார்த்து இறங்க. ஸோ பீச்சு மண்ணில் காலை வச்சு அப்படியே உழப்பிக்கிட்டே போகலாம். ஸோ நேற்று நம்ம வந்து இங்கே தான் சிலையை பார்த்தோம். குட்டி குட்டி சிலையாக நிறையா இருந்துச்சுல.
ஸோ இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி வெளியே வந்த மாதிரி இருக்குது.
இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கூடிருச்சு. அந்த சிலையில எல்லாமே அப்படியே மண்ணுக்குள்ளே திருப்பியும் போயிருச்சு. தண்ணி எப்போமெல்லாம் குறையுதோ அப்போல்லாம் அந்த சிலையெல்லாம் வெளியே வரும் போல் இருக்குது. நியூஸில் கூட போட்டிருந்தாங்க ஒரு நந்தி சிலைன்னு. அந்த சிலையை நைட்டு ஃபுல்லாக நாங்கள் அங்கே இங்கேயும் தேடி பார்த்தோம். பட்டு எங்கேயுமே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் ஒரு மாதிரியாக டவுசரை மேலே தூக்கி போட்டுட்ருக்கானா, கையை தூக்கிக்கிட்டு அது நான் தான், வேறு யாரும் இல்லை. உள்ளே போகலான்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டு இருந்தால் அங்கே என்னடான்னா தண்ணி எல்லாமே மட்டை மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க நின்றுக்கிட்டு இருக்கேன். அது ஃபுல்லாக அந்த அலை அந்த சைடில் வருது கடைசியாக அந்த இடம் வரைக்கும் நடந்தே தான் போனேன். அங்கே வரைக்குமே தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு, அவ்வளோ ஆழம் இல்லை. ஸோ என்ன செய்கிறது, உட்காந்துட்டே குளிப்போம்னு சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துட்டு காலை நீட்டிட்டு ஜம்முன்னு குளிச்சுக்கிட்டு இருந்தேன். வேறு என்ன பண்ணுறது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மிதந்துக்கிட்டே போகிறாரா, அது மாமா தான், வேறு யாரும் இல்லை. மாமா வந்து இங்கனக்குள்ளேயே நின்றுட்டு இருக்காங்களோ, அடுத்த சீனில் தான் என் கூட இருப்பாங்க. அந்த அங்கே தூரத்தில் ரெண்டு பேர் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கோமா, அதுதான் நானும் மாமாவும் நின்றுட்டு இருக்கோம். தர்சனை கொஞ்ச நேரம் குளிக்க வச்சு அவன் அழ ஆரம்பிச்சிட்டான் ரொம்ப. ஸோ அப்பா வந்து இங்கனக்குள்ளேயே நின்றுட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்குள்ள வரைக்கும் தண்ணி நேரத்தெல்லாம் வந்துட்டு நாங்கள் அந்த உங்கள் ஒரு ஆள் உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அருள் நிற்கிற ஆளா இங்கே ஒரு சிலை இருக்குதா, இது என்ன சிலைன்னு தெரியல. இது வந்து நானே இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா சுபா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. ஸோ உனக்கு குட்டி தம்பியை வந்துட்டு கொஞ்சோண்டி கால் நனைக்கலான்னு சொல்லிட்டு கால் நனைச்சிக்கிட்டு இருந்தா. அழகியா போட ஆரம்பிச்சிட்டான், அவ்வா அவ்வான்னு கத்திக்கிட்டு இருந்தான்.
யாருடி அம்மா?
அப்படியே நம்ம கடையும் இருக்குது, வேறு லெவல் கடை. இங்கே தான் சாப்பிட போகிறோம்.
எல்லாருமே குழந்தைய நான் கையில் வச்சுருக்கனால அவசர தசத்தில் போயிடுவோம். ஏன்னா தர்சனம் வந்து நிற்க மாட்டான், இவனுக்கும் வந்துட்டு நிற்க முடியாதனால அவசர தசத்தில் சட சடன்னு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன், அப்புறம் செல்ல பிடிங்கிறவங்கன்னு சொல்லிட்டதுனால ஆஃப் பண்ணிட்டேன். இங்க பாருங்க யானைக்குட்டியை.
போட்டோ எடுப்பான். யானை தெரியுதா?
யானை பேர் கூட என்னமோ போட்டிருக்கு.
இந்த பக்கம் இந்த பக்கம் தலைவா. இந்த மச்சான் அதை எடுங்க மச்சான்.
இப்போ பேர் வந்து தேவ யானை. நம்ம இதை கொஞ்சம் தெளிவாக பார்க்காம செல்லுலேயே பார்த்து தெய்வ யா தெய்வானை வச்சிட்டேன். தெய்வானை பேர், ஒரு லேடி.
யானை கற்றி
என்னன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான் கொஞ்சம் நேரத்தில். கோயில் வேலை நடக்குன்னா. ஓ கடைசியாக திருச்செந்தூர்லாம் போயிட்டு மாமாவோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். தெரியுதா என்ன கோயிலில்? மாமாவோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சு. அன்னைக்கே வர்றதா இருந்தோம். பட் அன்னைக்கு அப்பா லேட் பண்ணதுனால கோயிலுக்கு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அதான் அன்னைக்கு திருச்செந்தூர் போயிட்டு அப்படியே இப்போ இங்கேயும் வந்தாச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே தென்காசி போகலான்ட்டு நான்.
கீழே வச்சுக்கோங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இந்த மாலையை போட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
இல்லை இல்லை, இங்கே வாங்க.
டாடா பாய்.
அப்படி இருங்க. செல்லு கூட வந்துட்டேன். அவர்
இந்த ஃபோனை வச்சு
இரு இரு, சாமி சாமி கும்பிடு. நீ சாமி கும்பிடு. தூக்குறேன் இரு.
என்ன
தூக்குறேன் இரு. இதை கொடுத்துருங்க.
ஹீட்டாக தான் இருக்குன்னா இதில். ம் ம்
அதுக்கு இதை புரியாதுலே. இவன் ஒருத்தன் தூக்கு தூக்குன்னு என்னடா இந்த உட்காரா.
ஆ.
ம் நான் பிடிச்சிக்கிறேன், உட்காரு. ம் அவ்வளோதான். ம் தூக்கிட்டேன் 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 தூக்கிட்டேன்.
வீட்டுக்கு வந்து நாங்கள் நைட்டு தான் வந்தோம். நான் வீடியோ எடுக்கலை, டயர்டாகிட்டு நான் அப்படியே படுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எந்திரிக்க செஞ்சேன், பதினோரு மணி. இப்போ தான் எந்திரிச்சு நின்றுட்டுருக்கோம். குட்டி தம்பி அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கான் அதில். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இது பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.